ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூர்யகோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. அசாத்திய சாதக சுவாமின்னே அசாத்தியம் தாவகிம் வத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. அதிக்ரூர மகாகாய கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துபியம் அனுக்யாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ்வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஆதரவு அளிக்கக்கூடிய பக்த கோடிகள் அனைவருக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்கள். பலவிதமான தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நமது bhairav guruji யூடியூப் சேனலில் வரக்கூடிய நிகழ்ச்சியில் எந்தெந்த சூழ்நிலைகளையும் எந்தெந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு மிகவும் பிடித்தமாகவும் உங்களது வாழ்க்கையோடு எந்த அளவுக்கு ஒத்துப்போகக்கூடிய தகவல்களையும் கூறியிருக்கிறீர்கள் என்று பல பக்த கோடிகள் தகவல் தெரிவித்திருக்கிறீர்கள். உங்களது அன்பு கலந்த தகவல்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்கள். உங்களுடைய அன்பும் ஆதரவும் எப்பொழுதும் நமது bhairav guruji யூடியூப் சேனலுக்கு தேவை. ஆகையினால் ஆதரவளித்து நீங்கள் பார்க்கக்கூடிய நிகழ்ச்சி உங்களது குடும்பத்தாருக்கும் உங்களது உற்றார் உறவினர்களுக்கும் எந்த விதத்தில் பயன்படக்கூடிய வகையில் இருக்கும் என்பதை நீங்கள் உங்களது நண்பர்களுக்கும் ஷேர் செய்து அபரிமிதமான வெற்றியை பெற வேண்டும் என்பது மட்டுமே எங்களது தொலைநோக்கு சிந்தனை. வரக்கூடிய செல்வங்களை நீங்கள் எதிர்கால திட்டங்களுக்காக எவ்வாறு சேமிக்க வேண்டும், எவ்வாறு திட்டமிட வேண்டும், அவசியமான செலவுகளை மட்டும் எவ்வாறு சிந்தித்து செயல்பட வேண்டும். இன்றைய காலகட்டங்களில் செலவுகளை திட்டமிடுவதற்கு பலவிதமான பொருளாதார நிபுணர்கள் பலவிதமான கருத்துக்களை கூறுகிறார்கள். அதில் கூறக்கூடிய கருத்துக்கள் அன்றைய காலகட்டங்களில் நீதி சாஸ்திரம், தர்மசாஸ்திரம் இவைகளில் காணப்படுகின்றது. நீதி சாஸ்திரம் தர்மசாஸ்திரங்களில் காணக்கூடிய விஷயங்கள்ல பொருளாதார ரீதியாக கூறக்கூடிய கருத்துக்கள்ல அவசியமான செலவுகளை நீங்கள் செய்யுங்கள், ஆடம்பர செலவுகளை முற்றிலுமாக தவிருங்கள், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் என்ற கோட்பாடுகளை சாஸ்திர சம்பிரதாயங்களில் நாம் கூற கேட்டிருக்கின்றோம். அதே கருத்துக்களை பெரியோர்கள் கூற கேட்டிருக்கின்றோம். சாஸ்திர சம்பிரதாயங்களில் கூறப்பட்ட கருத்துக்களை நமது பெரியோர்கள் வாழையடி வாழையாக குடும்பத்திற்கு அன்பாகவும் பண்பாகவும் உபதேசித்து வந்திருக்கிறார்கள். அந்த விதத்தில் அவர்கள் கூறக்கூடிய கருத்துக்களை இன்றைய பொருளாதார நிபுணர்கள் கூறுவதையும் நாம் சிந்திக்க முடிகின்றது. அந்த விதத்தில் உங்களது செல்வங்களை எந்தெந்த விதத்தில் நீங்கள் சேமிக்க வேண்டும் என்ற கருத்துக்கள் ஒருபுறம் இருக்கும் பொழுது, எந்தெந்த விதத்தில் செலவுகளை தவிர்க்க வேண்டும் என்ற பொருளாதார நிபுணர்கள் கூறக்கூடிய கருத்துக்களையும் நாம் சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். அந்த விதத்தில் அவர்கள் தவிர்த்து கொள்ள வேண்டிய கருத்துக்கள் என்று கூறும் பொழுது, இன்றைய காலகட்டங்களில் அடுக்கு மாடி வீடுகள் என்று சொல்லக்கூடிய அப்பார்ட்மெண்ட்ஸ், இவைகளில் நீங்கள் முதலீடு செய்வதை தவிர்ப்பது உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும் என்று கூறுகிறார்கள். அடுத்ததாக உங்களது தேவைக்கு தகுந்தாற்போல் வண்டி வாகனங்களை நீங்கள் வாங்குங்கள் என்று கூறுகிறார்கள். தேவைக்கு இல்லாமல் லோனை போட்டு வாங்கி காரை வாசல்ல நிறுத்தி அவைகளுக்கு நீங்கள் செலவு செய்வது தேவையா என்பதையும் கூறுகிறார்கள். மூன்றாவதாக எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட பொருட்களில் நீங்கள் செலவு செய்யும் பொழுது இன்றைய காலகட்டங்களில் பலவிதமான ஆஃபர்ஸ், நம்மை ஆவலை தூண்டக்கூடிய வகைகளில் பலவிதமான விளம்பரங்கள் நமக்கு வந்து கொண்டே இருக்கின்றன. இந்த விளம்பரங்களை பார்த்து எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட செலவுகளை எந்த அளவுக்கு தவிர்த்து கொள்ளலாம் என்பதையும் கூறுகிறார்கள். நான்காவதாக ஃபர்னிச்சர்ஸ், உங்கள் தேவைக்கு தகுந்தாற் போல உங்களது இல்லத்தில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு தகுந்தாற் போல ஃபர்னிச்சர்ஸ் என்று சொல்லக்கூடிய விஷயங்களை திட்டமிடுங்கள். இந்த நான்கு விஷயங்களையும் உங்களது தேவைக்கு மட்டும் நீங்கள் சிந்திக்கும் பொழுது தேவையில்லாத செலவுகளில் இருந்து உங்களை தற்காத்து கொள்ள முடியும் என்று அன்றைய சாஸ்திரம் கூறிய கருத்துக்களும் நமது பெரியோர்கள் கூறிய கருத்துக்களும் இன்றைய பொருளாதார நிபுணர்கள் கூறக்கூடிய கருத்துக்களும் நமக்கு சரியான பாதையை காட்டுகின்றது என்ற சிந்தனைகளை நாம் சிந்திக்க முடிகின்றது. அந்த விதத்தில் உங்களது வரவையும் உங்களது செலவையும் திட்டமிட்டு வெற்றி பெறுங்கள். அபரிமிதமான வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள்.